Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம்ம வீட்டுல நல்ல ஆற்றல்களை, நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளை வீட்டில் வைப்பது ரொம்பவே சிறப்பு. அந்த வகையில இந்த 3 பூச்செடிகள் நம் வீட்டில் இருந்தால் அதிர்ஷ்டமானது நம்மை தேடி வருமா. என்னென்ன செடிகள் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தெய்வங்களை நம்ம வீட்டுல வணங்கினாலும் சரி, கோவிலுக்கு சென்று வணங்கினாலும் சரி, நம்முடைய இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் தான் பூக்கள். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு மலர்கள் மிகவும் உகந்த மலராக இருக்கும். அந்த மலர்களை நாம் தெய்வத்திற்கு கொடுத்து வழிபடுவதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அதுவும் நம் வீட்டில பூஜை செய்யும் பொழுது நம் வீட்டில் மலர்ந்த மலர்களை சூட்டி வழிபடும் பொழுது நிச்சயமாக அதற்குண்டான பலன் பல மடங்காக பெருகும். இந்த செடிகளை நம் வீட்டில் வைத்து வளர்த்து வந்தால் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருமா. அதுல முதலிடம் பிடிப்பது பவளமல்லி. மிக அற்புதமான மனம் நிறைந்த பூவாக இந்த பூவானது திகழ்கின்றது. இந்த பூவை அனைத்து தெய்வங்களுக்கும் வைத்து வணங்கலாம். அதே போல இந்த பூ இருக்கக்கூடிய இடத்துல எதிர்மறை சக்திகள், தீய எண்ணங்கள் எதுவுமே அணுகாது என்பது ஒரு ஐதீகம். அது மட்டுமல்லாமல் இந்த பூவை நாம் எந்த வேண்டுதலோடு எந்த தெய்வத்திற்கு போட்டாலும் அந்த வேண்டுதல் விரைவிலேயே நடைபெறும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அடுத்தபடியாக நம்மளுடைய பட்டியலில் இருப்பது பாரிஜாதம். இந்த மலரானது பெருமாளுக்கு உகந்த மலர். அது மட்டுமல்லாமல் இது தேவலோகத்தை சேர்ந்த மலர் என்றும் இதில் பெருமாள் வாசம் செய்கிறார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த மலரை பார்ப்பதும் இந்த செடியை வளர்ப்பதும் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒன்றாகவே திகழ்கின்றது. நிறைந்த செல்வத்தோடு பெருமாளின் அருளை பெறுவதற்கு பாரிஜாத செடியை வீட்டில் வளர்த்தாலே போதுமானது. அடுத்து மனோரஞ்சிதம். இந்த செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் செயலாற்றுவார்கள். அது மட்டுமல்லாமல் செல்வ செழிப்பை இந்த செடியானது அதிகரிக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த செடியை தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனத்துல வைத்து வளர்த்து வந்தால் தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி தொழில் லாபகரமானதாக நடைபெறும். மேலும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை வெல்லக்கூடிய அற்புதமான சக்தி இந்த மனோரஞ்சித செடிக்கு உண்டு.
அடுத்து நாம் பார்க்கவிருப்பது செண்பக பூச்செடி. இந்த செடி யார் ஒருவருக்கு அதிர்ஷ்டம் இருக்கின்றதோ அவர்களிடம்தான் இருக்கும். மேலும் இந்த செடி சுக்கிர பகவானின் அம்சமாக திகழ்வதால் யார் வீட்டில் இந்த செடி வளர்த்து பூக்கள் மலர்கின்றதோ அந்த வீட்டில் சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு செல்வ செழிப்புடன் நிறைந்த செல்வத்துடன் வாழ்வார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த மலர்களை மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் சூட்டினால் மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நமக்கு செல்வ செழிப்பை வாரி வழங்குவார் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால இவ்வளவு அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடிகளை நாம் தெரிந்து கொண்டு அவற்றை சரியான முறையில வளர்த்து வந்தால், பராமரித்து வந்தால் நிச்சயமாக அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு நல்ல ஆற்றல்களாக அமைவதோடு அதிர்ஷ்டத்தையும் பெருக்கி கொடுக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.